கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், எதனால் இந்த தகராறு ஏற்பட்டது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி பெரிய மாரியம்மன் கோவில் திருவிழாவில் இரு தரப்பினரிடையே பயங்கர மோதல் ஏற்பட்டு ஏற்பட்டு பெரிய கலவரமாக மாறியது. இந்த வழக்கு தொடர்பாக தற்போது வரை முப்பத்தி ஒரு பேர் காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டியில் இருக்கிற பெரிய மாரியம்மன் கோவில், இந்த கோவிலுடைய சித்திரை திருவிழா கடந்த பதினேழாம் தேதி பூச்சாட்டுடன் தொடங்கியது. விழாவினுடைய முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நேற்று நடைபெறுவதாக இருந்தது. அதற்கான ஏற்பாடுகள் கோவில் நிர்வாகிகள் செய்து வந்தனர். இதனையே நேற்று முன்தினம் அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு சிலர் அந்த கோவிலுக்குள் தேரை நாங்கள் நிற்க வேண்டும், சாம் அங்கு அங்கு இருக்கக்கூடிய சாமியை கும்பிடுவதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அதே போல எங்களை அனுமதிக்க வேண்டும் என தெரிவித்தனர். இதற்கு மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த சூழ்நிலையில் இந்து சமய அறநிலைய அதிகாரிகள், தீவட்டிப்பட்டி காவல்துறையினர் மற்றும் அங்கு கூடிய வருவாய் வட்டாட்சியர் ஆகியோர் தலைமையில வந்து கோவில் பூட்டப்பட்டு முத்தரப்பு கூட்டம் நடைபெற்று அமைதி பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. அந்த அந்த நிலையில் நேற்று நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டப்படாததால் அனைவரும் கலைந்து சென்றனர். சற்று நேரத்தில் தீவட்டிப்பட்டி பேருந்து நிலையம் அருகே இரு தரப்பினரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். காவல்துறையினர் கண் காவல்துறையினர் வருவதற்கு முன்பாகவே அது பெரும் கலவரமாக மாறியது. ஒருவரை ஒருவரை மாறி மாறி கற்களை வீசி தாக்கி தாக்கிக் கொண்டனர். பின்பு அங்கு இருக்கக்கூடிய கடைகளுக்கு பெட்ரோல் குண்டு வீசி தீ வைத்து எரித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இந்த சம்பவத்தால் அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. கலவரமாக மாறி அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் சேலம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அருண் கபிலன் தலைமையிலான போலீசார் தடியடி நடத்தி அனைவரையும் கலைக்கச் சென்றனர். பொதுமக்கள் அங்கு அதாவது அந்த தேசிய நெடுஞ்சாலையிலே அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பதட்டமான சூழ்நிலை நிலவியதால் தொடர்ச்சியாக காவல்துறை அங்கு குவிக்கப்பட்டு தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தாங்க. இந்த சூழ்நிலையில் இரு தரப்பினரும் மோதிக்கொண்டதில் காவல்துறை தற்போது வரை முப்பத்தி ஓரு நபர்களை கைது செஞ்சிருக்காங்க. மேலும் இந்த கலவரம் தொடர்பான வீடியோக்களை கொண்டு கலவரத்தில் ஈடு ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்து வருவதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்காங்க. தீவெட்டிப்பட்டி பகுதியை பொறுத்த வரைக்கும் டிஐஜி உமா மற்றும் காவல் கண்காணி அருண் அருண் கபிலன், அதே போல மூன்று மாவட்ட காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கு. இதில் இரண்டு தரப்பினரும் கலந்து கொள்வார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் கேள்வியும் எழுந்துள்ளது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்தீன்.